எல்எஸ்ஜி எல்லாம் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது மும்பைக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கே. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே இருக்க அணிகளை வந்து எப்போதுமே நம்பவே முடியாது. புதகுழியில் போகிறப்ப அவங்களும் பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சி இழுத்து விட்டு போயிடுவாங்க. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன்னு பார்த்தீங்கன்னா அடித்து இரநூத்தி முப்பத்தாறு கிட்ட நீங்கள் அடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி டார்கெட் வந்து செட் பண்ணுறாங்க. இன்னைக்கு மேட்ச் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. மிடில் ஆர்டர் மட்டும் வந்து இன்னைக்கு வந்து டெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற வந்து ஜிடி அணிக்கு சூப்பராகவே பண்ணாங்க. ஜாஸ் பட்லர் வேற பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க? கடைசி மேட்ச்சில் சென்னை கையில் தான் இருக்குது. சென்னை எதுவும் பண்ணுவாங்களா இல்லை அவங்க வின்னோட போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை உங்களோட கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்எஸ்ஜி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெளியில் போயிட்டாங்க. இந்த ஃபயரை தான் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ணுறது வந்து ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. இதுதாங்க அவர். நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், நிறைய இதில் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னியாக இருப்பார், வேற மாதிரி இருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கம்பேக் கொடுத்து இந்த நிலமையில இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே முடியாது. அந்த லெவலுக்கு அவர் வந்தார். டெஸ்ட்லலாம் வேற லெவலில் கலக்கிட்டு இருந்தார். அந்த டீம் சரியில்லை அப்படின்ற விஷயத்தோட அந்த ஓனர் சரியில்லை, அதுதான் நம்ம நிதர்சனமான உண்மை. நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆர்பிஎஸ்ன்னு ஒரு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா தலா நீ என்னப்பா கேப்டன்ஷிப் பண்ணுறேன்னு பிடுங்கிட்டு இவர் ஸ்மித்து கொடுத்தார். அதே மாதிரி கே எல் ராகுல் அழுதுருப்பார் லிட்ரலி. அப்படி இருக்கும்போது என்ன ப்ரெஷர் அவருக்கு இருந்திருக்கும். கழுத்து அமுக்கிட்டு வாப்பான்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாரு. சரி, அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல் நாக்கானாரு. ஒரு ரெண்டு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேற லெவலில் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். மார்ஷ் இன்னைக்கு பொழந்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வேற மாதிரி ஒரு செஞ்சுரி இன்னைக்கு வந்து போட்டு கொடுத்தாரு. நிக்கோலஸ் புரான் என்னப்பா ஸ்டார்டிங்கில் விளையாண்டா, அதுக்கப்புறம் உன்னை ஆளையே காணோம் அப்படின்னா, இருங்க பாய் நான் இன்னைக்கு ஒரு சம்பவம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இன்னைக்கு ஒரு அரை சதம் போட்டார். அப்புறம் மார்க்கம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு மார்க்கமாக விளையாடுவார். போன மேட்ச் செம்மையாக விளையாண்டார். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாண்டாங்க. இந்த ஸ்பார்க்கை வந்து எல்எஸ்டி வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்சுக்கு முன்னாடி வந்து காமிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க நேரம் பிளே ஆஃப்ல இருந்திருப்பாங்க. நான்காவது அணியாகவோ இல்லாட்டி ஒரு இரண்டாவது அணியாகவோ நிறைய டீமுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருந்துச்சு. கேகேஆருக்கெல்லாம் மழையால் போச்சு, டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா மழையால் போச்சு. இந்த மாதிரி எக்கச்சக்க அணிகள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து அந்த மாதிரி போய் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அணிகள் இன்னைக்கு உள்ளே இருக்காங்க. அந்த நாலு அணிகளுமே தரமான அணிகள் அப்படின்னே சொல்லலாம். எல்எஸ்டியை பொறுத்தவரை ஒரு ரெண்டு மேட்ச் குரூசியலாக தோத்தாங்க. அந்த ரெண்டு மேட்ச் இன்னைக்கு அவங்களுக்கு இருந்துருச்சு. இப்போ இந்த மேட்ச்சு போன மேட்ச் அந்த மாதிரிலாம் ஆர்எஸ் எஸ்ஆர்ஹெச்சோட இப்போ அடுத்த மேட்ச் அந்த மாதிரி ஜெயிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்க பண்ண முடியல, வெளியே எலிமினேட் ஆகிட்டு வெளியிலையும் போயிட்டாங்க. சூப்பராக விளையாண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. சாயினால மட்டும்தான் விக்கெட் எடுக்க முடிஞ்சுச்சு. அர்ஷத் கான் நினைக்கிறேன் அவர் மட்டும்தான் விக்கெட் எடுச்சு. அவர் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது ஓடி வந்து ஓடி வந்து டமுக்கா இப்படி உழுவுறாரு, நம்மளுக்கு பார்க்க பயமா இருக்கு. தலைவா என்ன தலைவா இப்படி உழுவுறா, திரும்பி திரும்பி வந்து ஓவர் போட்டுட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா செம்ம ஸ்பிரிட்டோட பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து ஓவர் போட்டு இருந்தார். சாய்க்கு ஒரு விக்கெட், அவருக்கு ஒரு விக்கெட் மட்டும் தான் கிடச்சி. மற்றபடி யாரையுமே விக்கெட்டே எடுக்க முடியல, கலட்டவே முடியல. நீ பிரசித் கிருஷ்ணாவா, நீ வந்து என்ன பர்பிள் கேப் வச்சிருக்கியா, இங்கே வா உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மார்ஷ் அடிச்சாங்க. வேற லெவலில் போட்டு கொளுத்தி எடுத்துட்டாங்க. ரபாடாவா, யாருப்பா ஆவேஷ் கானா, இல்லை ஆவேஷ் கான் கிடையாது, நீங்கள் என்ன கான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கானையும் விட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. இவர் எஸ்ஆர்எஸ்ல இருக்கும் போது தான் அர்ஷத் கான்லாம் எப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவரை போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓரளவு பார்க்கும்போது யாராலையுமே வந்து அவங்களை கட்டுப்படுத்தவே முடியலை அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக வந்து பேட்டிங் பண்ணாங்க. இந்த டார்கெட் இந்த வந்து இரநூறு ப்ளஸ் போயிருச்சு அப்படின்னாவே வந்து ஈஸின்ற மாதிரி இப்போ உள்ள டி டுவெண்ட்டியில் சொன்னாலுமே அந்த ப்ரெஷர் கண்டிப்பாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் ஜிடியை பொறுத்தவரை அந்த மூணு பேர் மட்டும்தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து யாருக்கும் வந்து பேட்டிங் வாய்ப்பே கிடைக்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு பாத்திரலாம்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சாயும் பார்த்தீங்கன்னா முப்பது ப்ளஸ்ல அவுட் ஆகிறாரு. அப்புறமேட்டு இவர் கில் நல்லா விளையாண்டு ஒரு ஏழு ஃபோர் கிட்ட அடிச்சாருன்னு அவருமே அவுட் ஆகுறாரு. அப்புறமேட்டு ஜாஸ் பட்லர் இன்னும் நீயாச்சும் காப்பாத்து பண்ணா அவருமே அவுட் ஆயிட்டாரு. அப்புறமேட்டு தான் சார் அவன் வந்தான் அப்படின்ற மாதிரி ஷாருக் கான் தமிழக வீரர் வந்தார். அவர் ரூதர்ஃபோர்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேருமே விட்டு உரி உரின்னு உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு கடைசி ஒரு நாலஞ்சு ஓவர் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஐம்பது கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஒரு நூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அந்த மாதிரி இருக்கிற ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிட்ட க்ளோஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஏய் ஒரு கட்டத்தில் டே இந்த மேட்ச்சில் ஏதோ இருக்குடா, இவங்க சொல்கிற மாதிரி உயிர் இருக்குடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த கமெண்ட்ரேட்டர் பேசுறது எனக்கெல்லாம் கடுப்பாக இருக்குது. நல்ல வேளை பத்ரிநாத் வரல, ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாலே டைலாக் பத்ரிநாத்தை பொறுத்தளவு மூணு மணிக்கு எழுப்பிவிட்டா கூட அடிப்பாருங்க, அடிச்சாருங்க சிக்ஸு. அப்பா எனக்கெல்லாம் கடுப்பாக வரும். ஸோ ஒரு நாலு டைலாக் அன்னைக்கு சொன்னாரு பாருங்க ஒரு முட்டு, அஸ்வின் அவர் வந்த வேலையை முடிச்சிட்டாருங்க அப்படின்னாரு. ஏன் ஒரு சிக்ஸ் ஃபோர் அடிச்சு வேலையை முடிச்சதுக்கா அப்பா என்ன மாதிரி முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. சரி அவரை பத்தி பேசினா ரெண்டு நாள் பேசலாம், அவரை பத்தி பேச தேவையில்ல. அதனால பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆக்சிலரேட்டர் பண்ணியிருந்தா பார்த்தீங்கன்னா முடிச்சிருந்திருக்கலாம். அப்பதான் தலைவரை வந்தான் அப்படின்ற மாதிரி வில் ஓவருக்கு வந்து ஓவர் போட ஆரம்பிச்சாரு. பார்த்தீங்கன்னா கலட்டி எடுத்துட்டாரு, ரூதர் போடையும் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியாக தான் ஷாருக் கான் அவுட் ஆனார். இல்லாட்டும் அந்த கடைசி ரெண்டு மூணு ஓவருக்குள்ள பார்த்தீங்கன்னா சுத்தமாக அடிக்கவே முடியல. சபாஸ் செம்ம டென்ஷனாக இருப்பார். கேட்சை ஃபுல்லாக விட்றாங்க, ஃபோரும் விட்றாங்க, செம்மையாக வெறி ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. முன்னாடி இருந்த கான்லாம் வந்து செம்மையாக வந்து அடிப்பார். ஒரு சிக்ஸ் ஃபோர் வந்து ஆப்கானிஸ்தான் அவங்க டீம் கண்டி பண்ணுவார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அவர் நான் எங்கேப்பா என் ஓவரே போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே டீசெண்டாக அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. அதெல்லாம் கடைசியில் சாய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆனார், சாய் கிஷோரும். இவர் கடைசியில் வந்து ஆயுஷ் படோனி, டே எவனும் ஓவர் போடலை, ஒரு ஸ்பின்னு தானே, ஒரு ஆறு பாலை சுற்றி போட்டுட்டு போடான்னா அவர் நாலு ரன்னு கொடுத்து அவர் ரெண்டு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே போறாரு. ஓவராலாக பார்க்கும்போது இரநூறு ப்ளஸ் ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுச்சு. கில்லிட்டு அதை கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இரநூத்தி பத்து இரநூத்தி இருபதுல நாங்கள் சுருட்டி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு.
இருந்தாலுமே நம்மளுக்கு பார்க்கும்போது இப்போ மூணு பேர் தான் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு அந்த மிடில் ஆர்டரில் வந்த எல்லாருமே ஷாருக் கானாக இருக்கட்டும், ரூதர்ஃபோர்டாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே அடிச்சு பொழந்தாங்க. தெவாட்டியா பத்து பால் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு செட் ஆகிட்டு தான் அடிப்பார். அதுக்கெல்லாம் இங்கே டைம் கிடையாது, நீ வந்தோடனே அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பிளே ஆஃப்பை பொறுத்தளவு இப்போ கடைசி மேட்ச் வந்து ஜாஸ் பட்லர் இருப்பார். பிளே ஆஃப் பொறுத்தளவு அவர் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குசல் மெண்டிஸை தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்தோடனே ஃபயர் ஆவாரான்னு கேட்டிங்கன்னா இறைவன் கையில் தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி மேட்ச் வந்து சிஎஸ்கே வந்து ஒரு வின்னோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதாவது இவ்வளோ மேட்ச் தோத்துட்டோம், கடைசி மேட்சும் தோத்தோம்னா நம்ம ரசிகர்கள் வந்து அடிப்பாங்க, பிளம்மிங்கை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் வருவாங்க. ஆனால் ஒரு இது என்னென்னா சிஎஸ்கே தானே ஈஸியாக ஜெயி, ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டாக வர சொல்லுப்பா அவனை அப்படின்ற மாதிரி தான் அவங்க நிலமை இருக்குது. திரும்பி அவங்க அஸ்வின், தீபக் கூட திருப்பாத்தி ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணால் கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால அந்த மேட்ச் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம், இவங்க ஜெயிப்பாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த மேட்ச்லேயே வந்து தோத்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடையவே கிடையாது, செகண்ட் பிளேஸுமே கிடையவே கிடையாது. சப்போஸ் இவங்களும் தோத்து, நான் முன்னாடியே சொன்னேன் அது நடக்காதுன்னு நீங்கள் சொல்லி கமெண்ட்ல சொன்னீங்க, நான் ஒரு தியரி சொன்னேன், நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கல. ஜிடி வந்து எல்எஸ்ஜியோட தோத்து சென்னை சென்னையோட தோத்துச்சு அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் பொசிஷன் இருக்காது. அதே மாதிரி பஞ்சாப் வந்து அடுத்து நடக்கக்கூடிய டெல்லியோடையும் மும்பையோடையும் தோத்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு செகண்ட் பொசிஷன் இருக்காரு. அப்போ அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன் ரேட் படி அதிகமாக யார் அங்கே இருக்கா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன் இல்லை ஃபஸ்ட்டு பொசிஷன் வந்து மும்பை வந்துடுவாங்க. சரி, ஆர்சிபி மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்கும்போது டேரெக்டாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மும்பை ஜெயிச்சு ஃபைனல் போயிடுறாங்க. ஆர்சிபி வந்து இங்கே கீழே இருக்க ஜிடிக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கல, அவங்க தோத்தி யாரோ ஒருத்தர் வர்றாங்க. ஆர்சிபி ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா திரும்பி ஃபைனலுக்கு வந்துடுறாங்க. ஃபைனலில் சப்போஸ் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஃபைனலில் ஆர்சிபி மும்பை மோதிச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நடக்குமா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜிடி ஒரு மேட்ச் தோக்கணும், பஞ்சாப் வந்து அந்த ரெண்டு டெல்லியோடையும் மும்பையோடையும் தோக்கணும். நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பிளே ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் அடுத்த மேட்சுக்கே பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் கிடையாது, வில் ஜாக்ஸும் பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா மூணு பிளேயரையும் வேறு சைன் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் வீரர்கள் நம்பி நாங்கள் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க. கண்டிப்பாக வந்து இந்திய வீரர்களை வச்சு வேற லெவலில் மிரட்டக்கூடிய ஒரு பிளேஸ் தான். இது வரைக்கும் நீங்கள் ஒரு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முப் இருபத்தி ரெண்டு வயசுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸை அதிகமாக வந்து ஐபிஎல்ல உருவாக்குனது அப்படின்னா முப்பத்தி ஒம்பது பிளேயர்களை வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணி வந்து உருவாக்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ரெக்கார்டு. பூம்ரால ஆரம்பித்து சஹல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அது இன்னமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு அஸ்வினி குமார், விக்னேஷ் புத்தூர், அடுத்த கட்ட பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். அந்த பிளே ஆஃப்ல வந்து முதல் இரண்டு, மூன்று, நான்கு இந்த நான்கு பிளேயர்ஸ் வந்து கடுமையான போட்டிகள் கண்டிப்பாகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் அந்த ஒன் அண்ட் டூ வருவா, தேர்ட் ஃபோர்த் யார் வருவான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அதாவது இன்னைக்கு வந்து எஸ்ஆர்ஹெச்க்கும் ஆர்சிபிக்கும் மேட்ச் நடக்கு. கடைசி மேட்சும் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. வேற லெவல் ஃபார்மில் தான் இருக்காங்க. இன்னுமே பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் போனாலும் பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபி கூட விளையாடுறாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பழைய மேட்ச் முடிஞ்ச மேட்ச் பார்த்தீங்கன்னா கேகேஆர் கூட இருக்கும்போது ஆர்சிபி வந்து ம மழையால் போச்சு. ஆனால் லக்னோனை கொண்டு போட்டிருக்காங்க. அந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.